அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். விரிவான நிதி சீர்திருத்தங்களை அடுத்து வரி வருவாயை அதிகரிப்பதில் அரசாங்கம் வெற்றியடைந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இது கடன் மறுசீரமைப்புக்கான முக்கிய பிரச்சினைகளில் ஒன்றாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நேர்காணல் ஒன்றில் வைத்து அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசாங்கத்தின் வருவாய் எட்டு புள்ளி ஒன்று சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த எண்ணிக்கையை பன்னிரண்டு சதவீதமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கை இருதரப்பு கடன் வழங்குநர்களுடனான பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. கடன் வழங்குநர்களுடன் கொள்கை அளவில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கச்சாத்திடுவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக நிதிராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். சுயதொழில் செய்பவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது அமைச்சின் கீழ் குறுகிய பயிற்சி மற்றும் பரீட்சை மூலம் சான்றிதழ்கள் பெறாத தொழில் வல்லுநர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுயதொழில் செய்பவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் வேலை திட்டம் ஏற்கனவே நிதியமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பாடசாலை ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் சந்தர்ப்பங்களில் பாடசாலை வளாகங்களில் கனரக வாகனங்கள் பயணிப்பதற்கு தடை விதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஆரம்பிக்கும் மற்றும் நிறைவடையும் சந்தர்ப்பங்களில் கனரக வாகனங்கள் வேகமாக பயணிக்கின்றமை தொடர்பில் நேற்றைய கூட்டத்தில் ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை போட்டித்தன்மையுடன் பேருந்துகளை செலுத்தும் அரசு மற்றும் தனியார் பேருந்து சாரதிகள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாத நடுப்பகுதியில் இலங்கை பத்திரப்பதிவு ஒப்பந்தத்துக்கு தயாராக உள்ளது என்று பிரித்தானியாவின் தனியார் வங்கி நிறுவனம் ஒன்று கூறியுள்ளது. இலங்கையில் டொலர் பத்திரம் வைத்திருப்பவர்களுடன் இலங்கையின் அதிகாரிகள் நடத்திய முதல் சுற்று பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. அதற்குமே மே மாதத்தின் நடுப்பகுதியில் இலங்கை தனது பன்னிரண்டு பில்லியன் டொலர்கள் செலுத்தாத உலகளாவிய பத்திரங்களை மறுசீரமைக்க முதலாட்டர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முக்கியமான தொலைத்தொடர்பு இயக்குநரான டயலாக் அக்சியாட்டா நாட்டில் பாரதி ஏர்டெல்லின் செயற்பாடுகளை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த இரண்டு நிறுவனங்களின் இணைப்பு அறிவிக்கப்பட்டு ஏறக்குறைய ஒரு வருடத்துக்கு பின்னர் நிறுவனங்கள் இரண்டும் உடன்படிக்கையில் நேற்றைய தினம் கையெழுத்திட்டுள்ளன. இரு நிறுவனங்களுக்கு இடையிலான பங்கிட மாற்றம் ஒரு சுயாதீன அமைப்பால் மதிப்பிடப்படும் என்று நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச பத்திரப்பதிவுதாரர்களுடனான இலங்கையின் கலந்துரையாடல்களுக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இரண்டு தரப்புகளும் கொள்கையளவில் ஒரு தற்காலிக உடன்பாட்டை எட்டிய பின்னர் தமது தரப்பு முறையான மதிப்பீட்டை வழங்கும் என்று ஐஎம்எஃபின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதி ஆதரவு திட்டத்தின் அளவுகோல்கள் மற்றும் உத்தியோக கடனாளிகளின் மறுசீரமைப்பு தேவைகளின் ஒப்பீட்டுத்தன்மை ஆகியவற்றுடன் ஒத்துப்போகும் ஒப்பந்தம் திட்டத்தின் கீழ் இரண்டாவது மதிப்பாய்வை முடிப்பதற்கு முன்னதாக விரைவில் எட்டப்படும் என்று தாம் நம்புவதாக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். கிராண்ட்பாஸ் போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பில் மாளிகாகந்த நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது சந்தேக நபர் போலீஸ் பாதுகாப்பிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். சம்பவத்தில் அவிசாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். இவர் ஏனைய சந்தேக நபர்களுடன் மாளிகாகந்த நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போதே போலீஸ் பாதுகாப்பிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த வருடங்களில் அதிகளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டமைக்கு பிரதான காரணம் மாரடைப்பு என சுகாதாரத்துறை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அதிகளவில் மரணங்கள் ஏற்பட்டமைக்கு பிரதான காரணமும் மாரடைப்பு என்று சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அது மட்டுமின்றி மாரடைப்பு ஏற்படுவதற்கு பிரதான காரணங்களாக ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள் உள்ளது, உடல் உறுப்புகளின் செயற்பாடுகள் பற்றிய கவனமின்மை, புகையிலை, போதைப்பொருள் பாவனை மற்றும் மன அழுத்தம் உள்ளிட்ட காரணங்களினால் மாரடைப்பு ஏற்படுவதாகவும் சுகாதாரத்துறை திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு உள்ளிட்ட ஏழு மாகாணங்களில் நேற்றைய தினம் வெப்பநிலை அதிகரித்து காணப்பட்டதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் வெப்பநிலையானது மனித உடலால் உணரப்படும் அளவினை விட அதிகரித்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பினருக்கிடையே இடம்பெற்ற மோதலில் தந்தையை வெட்டி காயப்படுத்திய கும்பல் ஒன்று பன்னிரண்டு வயது மகனை வெட்டி கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை பெலியத்தை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் தரம் ஏழில் கல்வி கற்கும் பன்னிரண்டு வயதுடைய சிறுவனே கொலை செய்யப்பட்டுள்ளான். முப்பத்தி எட்டு வயதுடைய தந்தை படுகாயங்களுடன் பெலியத்தை பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாக இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. முன்மொழியப்பட்ட மின்சாரத்துறை சீர்திருத்தங்கள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அடுத்த வாரத்தில் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் பங்குதாரர்களால் பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்கள் திருத்தப்பட்ட சட்டமூலத்தில் வரைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இரண்டு வாரங்களுக்கு உயர்நீதிமன்றத்தில் அதன் சட்டபூர்வமான தன்மையை உறுதி செய்ய பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த அடிப்படை சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவினை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பேச்சுவார்த்தையை முதலாளிமார் சம்மேளனம் புறக்கணித்தமை மற்றும் சம்பள உயர்வு வழங்காமை என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குருநாகல் ரிதிகம பிரதேசத்தில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ரிதிகம போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த கொலை சம்பவம் புதன்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. குருநாகல் ரிதிகம பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய கோழி இறைச்சி வியாபாரி ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரது சடலம் குருநாகல் ரிதிகம பிரதேசத்தில் உள்ள காணியொன்றிலிருந்து நேற்று காலை கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலையால் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்தி நானூற்றி பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்டத்திலேயே அதிகளவான குடும்பங்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசல்ரீ நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற பாடசாலை மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். குறித்த மாணவன் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற போதே இவ்விபத்தில் சிக்கியுள்ளார். இந்நிலையில் காசல்ரீ நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மாணவனை தேடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.